السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: ولا يملأ جوف ابن آدم إلا التراب، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. தூணில்லாத வான் படைத்து நிலையில்லாத பூமியை படைத்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுக்கே எல்லா புகழும். அவனது அன்பும் அருளும் நம் இருலோக தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அவருடைய உற்றார் உறவினர்கள் மீதும், அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளில் சிறிதேனும் அடிவிரலாமல் அப்படி எடுத்து எம்பிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் தபஅ தாபீன்கள் மீதும், நல்லடியார்கள் உலமாக்கள் சுஹதாக்கள் அன்பியாக்கள் அவுலியாக்கள் மீதும், அவர்களது சுன்னத்தான வழிமுறைகளில் சிறிதேனும் பின்பற்றி வாழக்கூடிய நம்மனைவர்கள் மீதும் அந்த அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நின்று நிலவட்டமாக. ஆமீன். கணித்துக்குரியவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஒன்று ஆசை. ஒன்றிறந்தால் இரண்டை தேடி அலையக்கூடிய இந்த மனிதன் ஒன்றிற்கு மேலாக ஆசைப்பட்டு கொண்டே இருப்பான். ஒரு மனிதனுக்கு ஆசை தேவைதான். ஆனால் பேராசை என்பது நிச்சயமாக அது நம்மை அழிவையே ஏற்படுத்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ளாமல் இந்த துனியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பேராசை கொள்ளாமல் இருப்பதை கொண்டு ஒரு மனிதன் போதுமாக்கி கொள்ளக்கூடிய தன்மையை வைத்திருந்தான் என்று சொன்னால் அது ஆசை, அது அளவு, அது இந்த மனிதனுக்கு தகும். ஆனால் இன்று அதிகமான மனிதர்களிடத்தில் ஆசையையும் மீறி பேராசை என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறைகளை இப்படி சொல்லுவான், அல்ஹாக்குமுத்த காசுரு ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர். வார்த்தையை கவனியுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், இந்த மனிதன், இந்த ஆதமுடைய மகன் கபருக்குள்ள போற வரைக்கும் செல்வத்தை பணத்தை மென்மேலும் மென்மேலும் அதிகமாக பேராசையோடு தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் எனக்கு வேண்டாம் என்பதாக அல்லாஹை விட்டும் தூரமாக்கி அவன் எங்கோ பேராசையினால் ஓடிக்கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள்மறைகளை சொல்லி காண்பிக்கின்றார். அதையே அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஆதமுடைய மகனுக்கு ஆறுகள், இரண்டு ஆறுகள் நிறைய செல்வங்கள் இருந்தாலும் சரி, மூன்றாவதாக இன்னொரு ஆறும் இருந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக எண்ணுவான். இந்த ஆதமுடைய மனிதனின் வயிற்றை நிரப்புவது மண்ணு மட்டும்தான் நிரப்ப முடியும், மண்ணால் மட்டும்தான் நிரப்ப முடியும். அதாவது கபர் குழி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை அடையக்கூடிய மரணம் மட்டும்தான் இந்த ஆதமுடைய மகனுக்கு போதும் என்கின்ற எண்ணத்தை தரும் என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேராசை என்று சொல்லக்கூடிய ஒரு கொடிய தன்மையிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உபதேசிக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு ஆசை என்பது இருக்கலாம், பேராசை என்பது அறவே இருக்கக்கூடாது. ஆனால் இந்த ஆசைக்கும் பேராசைக்கும் மத்தியிலே வித்தியாசம் நிறைய இருக்கிறது. ஆசை என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு அவசியமானதாக இருக்கும், அதே போல அழகானதாகவும் இருக்கும். பேராசையாக எப்பொழுது மாறுகிறதோ அப்பொழுது அது அனாவசியமான ஆபத்தான ஒன்றாக மாறிவிடுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அவசியமானதை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஆசையோடு கவனம் செலுத்தி அதற்காக வேண்டி முயற்சி செய்வதும் உழைப்பதும் சிரமப்படுவதும் இது வரவேற்கப்படக்கூடிய விஷயங்கள் தான். அது அளவிலே குறைவாக இருந்தாலும் சரி, கூடுதலாக இருந்தாலும் சரி. அதே போல அத்தியாவசியம் இல்லாத ஒன்றை நாம் அலைந்து திரிவது, அதற்காக வேண்டி முயற்சி செய்வது, அதிகம் அதிகமாக ஏமாற்று வேலைகளை செய்வது, இவைகளையெல்லாம் சேர்த்துதான் இந்த மார்க்கம் பேராசை. இது இந்த இஸ்லாமிய மார்க்கம் நிச்சயமாக தடுக்கக்கூடியதாக இருக்கிறார். இஸ்லாமிய மார்க்கம் இந்த பேராசையை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ளாமலும் இருக்கிறார். உதாரணமாக ஆசை என்பது எந்த அளவுக்கு இருக்கலாம்னு சொன்னால், ஒரு மருத்துவ படிப்பு ஒரு மனிதன் படிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு டாக்டர் ஆகணும்னு சொன்னால் பல லட்சம் தேவைப்படும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஓடணும், உழைக்கணும், அதிகமாக சம்பாதிக்கணும் என்பது இது அத்தியாவசிய அவசியமான ஆசையாக இருக்கலாம். இதை இந்த மனமும் இந்த இஸ்லாமிய மார்க்கமும் ஏற்றுக்கொள்கிறார். அதே நேரத்தில் தேவை விட அதிகமாக ஒரு மனிதனிடத்தில் நிறைய சொத்துக்கள் இருக்கும், இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்பதாக சேர்த்து கொண்டே இருப்பான், ஓடிக்கொண்டே இருப்பான். பார்த்தால் கோடீஸ்வரனாக இருப்பான். உடைகளை பார்க்கின்ற பொழுது பங்காரித்தனமாக போட்டுக்கொண்டு திரிந்து கொண்டிருப்பான். அவனை இஸ்லாமிய மார்க்கம் கண்டிக்கிறார். மற்றவர்களிடத்திலே கைகட்டி கொண்டு நின்று கொண்டிருப்பான். அவனிடத்தில் நிறைய சொத்துக்கள் இருக்கும். ஆனால் இன்னும் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய, இன்னும் சேர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பேராசையிலே தன்னுடைய சுயமரியாதையும் இழந்து கொண்டு நின்றிருப்பானே, அந்த பேராசையை தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கிறது. தேவைக்கு அளவாக இருப்பது ஆசை என்று சொன்னால், தேவையை மீறி நாம் எந்த வகையிலே சேர்த்தாலும் சரி, அது அனாவசியமானது, பேராசைக்குரியது. அந்த பேராசையை இந்த இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கிறது. சரி, பேராசை நம்மை என்ன செய்யும்? பேராசை என்று சொல்லக்கூடிய ஒன்றை, ஒரு தன்மையை நாம் வைத்து கொண்டால் நம்மை அது என்ன செய்யும்? இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகிறது. நம்மிடத்திலிருந்து முழுமையான அபிவிருத்தியை எடுத்துவிடும், பரக்கத்தை எடுத்துவிடும். ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட அப்பப்போ உதவி செய்யக்கூடியவர்கள் கொண்டு வரக்கூடிய பொருட்கள், கனிமத் பொருட்கள் போன்றவைகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க? அப்பப்போ ஏழைகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, தேவையுடையவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த சஹாபி ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்று சொல்லக்கூடிய சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்ட்ட வர்றாங்க. வந்து அவங்கள்ட்ட உதவி கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி செய்கிறாங்க. மறுபடியும் கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் உதவி செய்கிறாங்க. மறுபடியும் கேட்கிறாரு. மூன்றாவது தடவை, நான்காவது தடவையும் கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி செய்து கொண்டே இருக்கிறார்கள். பிறகு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்கீமே, நிச்சயமாக இந்த செல்வம்ங்கிறது எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஹுல்வத்தன் ஹதிரத்தன், இது உண்மையிலேயே பசுமையானதாக இனிமையானதாகத்தான் இருக்கும். ஆனால் போதும் என்ற மனம் உங்களிடத்தில் இருக்கின்ற வரை அதில் பரக்கத்து இருக்கும். இன்னும் மேலும் மேலும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசை பேராசையாக மாறுகின்ற பொழுது அது நிச்சயமாக பரக்கத்தை எடுத்து விடும் ஹக்கீமே என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். எப்படி ஒரு மனிதன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான், நான் எவ்வளவோ சாப்பிட்றேன் ஆனால் எனக்கு வயிறு நிறைவதில்லை, நிறையாது. ஏன்? அதில் பரக்கத்து இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இப்படி போதும் என்கின்ற மனம் இருக்கின்ற பொழுது, போதுமாக்கிக்கின்ற பொழுது அதிலே உங்களுக்கு பரக்கத்து இருக்கிறார். அதிகமாக பேராசையோடு நீங்கள் தெரிந்தால் அதிலே அல்லாஹ்வுடைய பரக்கத் இல்லாமல் போய்விடும் என்பதாக சொன்ன வார்த்தையை கேட்ட ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு கூறுகிறேன், இந்த உலகத்தை விட்டும் நான் பிரிகின்ற பொழுது அதுவரை, இன்றிலிருந்து அதுவரை நான் யாரிடத்திலேயும் நான் எதையும் எதிர்பார்த்து கேட்க மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்துட்டு போயிடுறான். அப்போ ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலம் வருகிறது. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கெல்லாம் தேடி கண்டுபிடித்து அவங்களுக்கு உதவி செய்கிறாங்க. அந்த உதவி செய்யப்படக்கூடிய தகுதி உள்ள நபராக இந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இருக்கிறார்கள். அவங்களையும் தேடி கண்டுபிடிச்சு அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா மறுத்துறாங்க, எனக்கு வேண்டான்னு சொல்லிடுறாங்க. உங்களுக்கு தேவை இருக்கிறது, நீங்கள் உதவி பெறக்கூடியவருடைய பட்டியலில் இருக்கிறீர்கள், உதவி ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக எவ்வளவு வற்புறுத்தியும் மறுத்து விட்டார்கள். காலம் கடக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலம் வருகிறது, அவர்களுடைய ஆட்சி காலம் வருகிறது. அப்பொழுதும் அதே போல ஏழை எளிய மக்களுடைய நபர்களை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அதிலேயும் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏழையாகத்தான் இருக்கிறார்கள், உதவி வரக்கூடிய பட்டியலிலே இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரத்தில் அப்பொழுதும் ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறுத்து விடுகிறார்கள், நான் கடைசி வரை எந்த உதவியையும் யாரிடத்திலேயும் வாங்க மாட்டேன். காரணம் என்ன? அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு கூறிய அந்த வார்த்தையை கடைசி வரை தான் எவ்வளவு கஷ்டப்பட்ட போதிலும் கூட அந்த பேராசை என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டிய கடைசி வரை தான் மரணிக்கின்ற வரை யாரிடத்திலேயும் அவர்கள் கையேந்தவில்லை என்பதாக ஹதீஸினுடைய வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் இருக்கிறார்.
இந்த ஆசை என்பது ஒரு மனிதனுக்கு தேவைதானே தவிர பேராசை என்பது இந்த மனிதனை அழித்துவிடும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க, உதவி செய்வாங்க. அதிகமாக அடிக்கடி உதவி செய்வார்கள். அப்போ உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, யார சொல்லலாம் என்னை விட ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் கொடுங்களேன்னு சொல்லுவாங்க. அப்போ அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு சிலர்கள் தேவையுடையவர்கள் இருக்கிறார்கள், அவங்க என்ன செய்வாங்கன்னா யார்ட்டையும் போய் கேட்க மாட்டாங்க, கேட்பதற்கு கூச்சப்படுவார்கள், கேட்பதற்கு அவர்கள் வெட்கப்படுவார்கள். அத்தகையவர்களை நாம் கண்டுபிடித்து அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வது நம் மீது கட்டாய கடமை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொல்றார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலம் வருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசவையில் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னைய அரசாட்சி அமைத்திருந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாதந்தோறும் ஒரு தொகை கொடுக்கப்படும். மக்கள் சேவை செய்யக்கூடிய அரசருக்கு மக்களினால் பொது சொத்திலிருந்து மாதந்தோறும் ஒரு தொகை வழங்கப்படும். அதே தொகை உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய தேவை அதிகமாகிறது. அவருடைய தேவை அதிகமாகின்ற பொழுது ஒரு சில மூத்த சஹாபாக்கள், யார் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள், தல்ஹா, ஜுபைர் போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் 4 பேர் சேர்ந்து பேசுகிறாங்க. பேசிட்டு உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு நிறைய தேவை இருக்கிறது, அவர்களுக்கு இன்னும் நாம் கொஞ்சம் அதிகமாக தொகையை கூட்டி கொடுத்தால் என்ன என்பதாக பேசிக்கொள்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு வந்து மார்க்க விஷயத்தில் யாராவது பேசணும் அப்படின்னு சொன்னால் யாருமே முன்னாடி வரமாட்டாங்க. யாருமே உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு செய்தியை மார்க்கத்தினுடைய விஷயத்தில் சொல்லணும்னு சொன்னால் பயப்படுவாங்க. அப்போ இந்த பணத்தொகையை நாம் அதிகமாக கொடுக்கலாமே என்பதாக சிந்திக்கிறார்கள், யோசிக்கிறார்கள். ஆனால் யார் போய் சொல்றது? உமர் ரலியல்லாஹு யார் போய் சொல்றது? நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தொகையை எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக சொல்லணுமே, யார் போய் சொல்றது? 4 பேரும் பேசி முடிவெடுத்து கடைசியில் உமர் ரலியல்லாஹு தன்னுடைய மக ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள்லாம் பேசி முடிவு எடுத்திருக்கிறோம், நாங்கள் போய் அவங்கள்ட்ட சொல்கிற அளவுக்கு எங்களுக்கு தைரியம் இல்லை, நீங்கள் உங்கள் வாப்பாட்ட சொல்லுங்களேன், ஏன்னா அவங்களுக்கு தகுதி இருக்கிறார், அவருடைய குடும்பத்திற்கு தேவையானதை பொது சொத்திலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, இதை அவங்கள்ட்ட சொல்லி நீங்கள் எடுக்க சொல்லுங்களேன், ஆனால் நாங்கள் சொன்னோன்னு சொல்லிடாதீங்க என்பதாக 4 நபர்களும் ஹப்சார் அலி அல்லாஹ் அவர்கிட்ட சொல்கிறாங்க. ஹப்சார் அலி அல்லாஹ் அவர்கள் தன்னுடைய தந்தையிட்ட போய் சொல்கிறாங்க, நம்முடைய தேவைகள்லாம் அதிகமாக இருக்குதா வாப்பா, கொஞ்சம் அந்த மாதந்தோறும் தரக்கூடிய தொகையிலிருந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறலாமே.
நாம இருந்தால் அல்லது வேறு யாராவதாக இருந்தால் இந்த தருணத்தில் எப்படா இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்னு சொல்லி பார்ப்போம். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபமுற்றவர்களாக தங்களுடைய மகளிடத்திலே சொன்னார்கள், இந்த வார்த்தையை நீ சொல்வதே தவறு, இப்படி சொல்லக்கூடாது. ஒன்று தெரியுமா, எனக்கு முந்தைய என்னுடைய தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு முந்தைய அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கட்டும், ஏழ்மையாகவே இருந்தார்கள். கடைசி வரை எளிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கஷ்டத்தோடு தான் வாழ்ந்தார்கள் வாழ்க்கையை. அந்த வாழ்க்கையை தானே நான் பின்பற்றணும். பிறகு சொன்னார்கள் தன்னுடைய மகளிடத்தில், எங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய உதாரணம் என்ன தெரியுமா? மூன்று நபர்களுடைய உதாரணத்தை போல. 3 பேர் ஒன்றா இருக்கிறாங்க. ஒருத்தர் தனக்கு தேவையான எல்லா கட்டு சாதத்தையும் எடுத்துக்கொண்டு தான் அடையக்கூடிய இடத்தை அடைந்து விட்டார். பிறகு அடுத்தவர் அவரை போல அவரோடு சேர்ந்து கொண்டார். மூணாவது ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் அவங்க ரெண்டு பேரோட போய் சேரணும் தானே, அதுதானே உண்மை, அதுதானே சத்தியம், அதைத்தான் நான் விரும்புகிறேன். எனக்கு முந்தைய இரண்டு நபர்களும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் எப்படி அழகான முறையிலே போய் சேர்ந்திருக்கிறார்களோ அவர்களோடு நானும் சேர ஆசைப்படுகிறேன். அவர்களை விட்டும் பிரிந்து தூரமாகுவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு அதிகமான தொகை எடுத்துக்கொள்ள உரிமை இருந்தும் கூட பேராசைப்படாமல் தனக்கு வந்தது போதும் என்று சொல்லக்கூடிய அந்த மனதோடு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துன்யாவிலே வாழ்ந்து காட்டி சென்றார்கள் என்று சொன்னால், இதுதான் நமக்கு தரக்கூடிய ஒரு அழகான படிப்பினையும் ஆசைக்கும் பேராசைக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசமும். இன்று அந்த போதும் என்ற மனம் நம்மிடத்திலே கொஞ்சம் கூட இல்லாமல் போய்விட்டது. பேராசை என்பது நம்மை மிகைத்து விட்டது. எந்த பொருளை கொடுத்தாலும் எதை கொடுத்தாலும் இன்னும் வேண்டும் என்பதாக நாம் நினைத்து கொண்டே தான் இருக்கிறோம். ஒன்று தெரியுமா, ஒரே வார்த்தையிலே சொல்வார்கள், அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பொருளிலே, அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களிலே ஒரு மனிதன் விருப்பப்படாமல் இருக்கின்றான் என்று சொன்னால் அது மவுத்து மட்டும்தான். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு மவுத்து வந்துருச்சு, எனக்கு இன்னும் வரலையேன்னு என்னைக்காவது யாராவது நம்ம யோசிச்சிருக்கோமா, கேட்டிருக்கோமா? கிடையாது. ஆனால் பக்கத்து வீட்டு நபருக்கு ஒரு 5 ரூபாய் பொருள் இலவசமாக கிடைத்து விட்டாலும் அது நமக்கு கிடைக்கவில்லை என்பதாக நாம் ஆதங்கப்படுகிறோம். உண்மையா இல்லையா?
சாதாரண ஒரு மண் குவியலை ஒரு மனிதன் கொண்டு வந்து பக்கத்து வீட்டில் போட்டானோ நம்ம வீட்டு வாசப்படியில் போட்டிருக்கலாமே என்பதாக நாம் எண்ணுகிறோம். பேராசை நம்மையும் மிகைத்து கொண்டிருக்கிறது. அந்த பேராசை என்பது என்ன செய்யும் தெரியுமா? அழிவை தான் ஏற்படுத்தும், அழிவை தான் நமக்கு ஏற்படுத்தும். இரண்டு விஷயங்களை உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை பிரயாணமாகிறார்கள். அவர்களோடு ஒரு மனிதர் சேர்ந்து கொள்கிறார், நானும் உங்களோடு வருகிறேன் என்பதாக. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆற்றங்கரை ஓரமாக நடந்து போய்கிட்டே இருக்கிறார். அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் 3 ரொட்டிகள் இருக்கிறது. அப்போ பசி எடுத்த உடனே உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு ரொட்டியை சாப்பிட்டாங்க. பாக்கி மிச்சம் ஒரு ரொட்டி இருக்குது. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி போய் தண்ணி குடிச்சிட்டு வர்றாங்க. வர்றதுக்குள்ள அந்த ரொட்டியை காணோம். ஈசா அலைஹி ஸலாத்து கேட்டாங்க, இந்த ரொட்டி எங்கப்பான்னு கேட்டாங்க. தெரியலன்ட்டாங்க. நீயாப்பா எடுத்த? நான் எடுக்கலைன்னு சொல்லிட்டார். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அந்த நபர்கள் மாத்திரம்தான் இருக்கிறார்கள். ஈசா நபி எடுக்கலை. அப்ப யார் எடுத்திருப்பா? அந்த நபர் தான் எடுத்திருப்பார். அவர் சொல்லுகிறார், ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே நான் எடுக்கலைன்னு சொல்லிட்டார். நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதுவுமே சொல்லலை. சரி வாப்பான்னு சொல்லி அந்த மனிதரை அழைத்து கொண்டு அப்படியே கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கிறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது இந்த காட்டு வழியாக போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மான் ரெண்டு குட்டியோட வருது. ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த இரண்டு குட்டிகளில் ஒரு குட்டியை பிடிக்கிறாங்க. பிடிச்சி அறுத்து அதை சமைச்சு அங்கேயே சாப்பிட்றாங்க. அந்த மனிதரும் சேர்ந்து சாப்பிடுகிறார். ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடித்த உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அந்த மானுடைய எலும்புகளை ஒன்று சேர்த்து கும்பி இதனில்லா, அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நீ உயிர் பெற்று எழு என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுகிறார்கள். சுபஹானல்லாஹ், அந்த எலும்புகள் ஒன்று கூடி உயிர் பெற்று மானாக, குட்டி மானாக மீண்டும் எழுந்து ஓடத் துவங்குகிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க இந்த மனிதரை பார்த்து, இப்பொழுது நடத்திய இந்த அழகிய ஆச்சரியமிக்க இந்த சம்பவம் அல்லாஹினால் ஏற்படுத்தப்பட்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை ஆச்சரியமிக்கதாக அதிசயமிக்கதாக ஒன்றை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். இப்பொழுது சொல், அந்த மூன்றாவது ரொட்டி துண்டை எடுத்தது யார்? அப்ப இந்த மனிதர் சொல்றார், இல்ல நான் எடுக்கலைன்னு சொல்லிட்டார், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டார். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீண்டும் அந்த மனிதரை பிடித்து கொண்டு நடந்து கொண்டே செல்கிறார்கள். குறுக்கே ஆறு வருகிறது.
சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேருதவியை கொண்டு ஆறுக்கு மேலாக நடக்கிறார்கள். அந்த மனிதரையும் கையை பிடித்து கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நடக்கிறார்கள். ஆச்சரியத்தோடு அந்த மனிதரும் நடக்கிறார். ஆறை கடந்தாச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், இப்பொழுது நடந்த ஆச்சரியத்தை பார்த்தீர்களா? அதிசயத்தை பார்த்தீர்களா? இது அல்லாஹ்வினால் நிகழ்த்தப்பட்டது. இப்பொழுது சொல், அந்த மூன்றாவது ரொட்டியை எடுத்தது யார்? அப்ப அந்த மனிதர் அப்பவும் சொல்றார், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுறார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுதும் அவர் தெரியாது என்பதாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறார். பேராசை யாரை விடும்? அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவரை அழைத்து கொண்டே சென்று கொண்டே இருக்கிறார்கள். ஒரு வனாந்தரம் வருகிறது. வனாந்தரத்தில் அப்படியே உட்கார்றாங்க. உட்கார்ந்துட்டு மண்ணை அப்படியே குவிக்கிறாங்க. குவித்து விட்டு ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு மண்ணை பார்த்து கட்டளையிட்டார்கள், நீ பொன்னாக மாறிவிடு என்பதாக சொல்கிறார்கள். பொற்குவியலாக அந்த சாதாரண மண் மாறிவிடுகிறது. பளிச்சென மின்னிக் கொண்டிருக்கிறது. ஆச்சரியத்தோடு அந்த கூட இருந்த மனிதர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அந்த பொற்குவியலை அப்படி மூன்று பங்கா வச்சாங்க. மூன்று பங்காக வச்சுட்டு ஒன்று எனக்கு, இன்னும் ஒன்று உனக்கு சொல்லிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த மூன்றாவது குவியல் அந்த ரொட்டியை யார், மூன்றாவது ரொட்டி யார் சாப்பிட்டாங்களோ அவங்களுக்குன்னு சொல்றாங்க. பேராசை முற்றிவிட்ட காரணத்தினால் அந்த மனிதர் அந்த பொற்குவியலும் நமக்கு கிடைக்கட்டுமேன்னு சொல்லி பேராசையோடு சொன்னார். ஆமாம், நான் தான் எடுத்தேன்னு சொன்னார். ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த மூன்று பொற்குவியலையும் அவரிடத்திலே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு விலகி சென்று விடுகிறார்கள். இவருக்கு அந்த பொற்குவியலை எப்படி தூக்கிட்டு போறதுன்னு தெரியல. குவியலாக இருக்கிறது. அங்கே அப்படியே உட்கார்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. நேரம் ஆயிட்டே இருக்குது. மீண்டும் இவருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த நேரத்தில் இரண்டு நபர்கள் வருகிறார்கள். வந்தவர்கள் பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே நான் இது கிட்ட வர்றாங்க, பொற்குவியல் கிட்ட வந்த உடனே இவர் அந்த பொற்குவியலை அணைத்து கொண்டு நிற்கிறார். இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க, இவரை கொன்னுட்டு நம்ம இந்த பொற்குவியல் எல்லாத்தையும் எடுத்துக்கலாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே வராங்க. அப்போ இவர் என்ன செஞ்சாரு, நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டு போக முடியாது, இதை மூணு பங்கா வைப்போம். மூணு பங்கா வச்சு சொல்றாரு, நம்ம மூணு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு பங்கு எடுத்துக்கிறலாம் சொல்லிட்டு யாராவது ஒரு ஆள் போய் நமக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புறார். அப்போ மூன்று நபர்களிலே இரண்டு நபர்கள் அமர்ந்து கொள்கிறார்கள், ஒருத்தர் மட்டும் போறார், உணவு வாங்குவதற்காண்டி போறார். போகக்கூடியவர் யோசிச்சுக்கிட்டே போறார், அந்த பொற்குவியலை முழுசு நம்மளே எடுத்துக்கிறலாம், மூணு பேர் எடுத்தால் கம்மியாக தானே வரும், நம்ம சாப்பாடு வாங்கிட்டு வருகின்ற பொழுது அதில் விஷத்தை கலந்து கொண்டு வந்துடுவோம், ரெண்டு பேர் சாப்பிட்டு என்ன செய்வாங்க, மௌத்தா போயிடுவாங்க, நம்ம பொற்குவியலை அள்ளிட்டு போயிடலாம் என்பதாக ஆசையோடு அந்த மனிதர் போய் சாப்பாடை வாங்கிட்டு வர்றார்.
வாங்கிட்டு வர்றதுக்குள்ள இந்த ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்களே, அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பொற்குவியல் நாம் பாதி பாதியாக எடுத்துக்கொள்ளலாம். உணவை வாங்கிட்டு வர்றாருல, வாங்கிட்டு வர்றவரை கொன்னுட்டு நம்ம இந்த பொற்குவியலை பாதி பாதியாக எடுத்துக்கிறலாம் என்பதாக இவர்கள் இருவர்களும் பேசிக்கொள்கிறார்கள். பேராசை பெரு நஷ்டத்தில் எப்படி முடியும் என்பதை பாருங்கள். நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொடங்கி வைத்த செயல். அப்போ அவர் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டார். வந்தவர் இவர் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுக்கணுமே என்பதாக சாப்பாடு பக்கத்தில் கொண்டு வந்த உடனே இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்ச மாதிரி என்ன செய்கிறாங்க, சாப்பாடு வாங்கி கொண்டு வந்தவரை அடித்து கொண்டு விடுகிறார்கள். அடித்து கொண்டு விட்டு இருவர்களும் பசியின் காரணத்தினால் கொண்டு வந்த அந்த சாப்பாட்டை சாப்பிட்றாங்க. அந்த சாப்பாட்டில் விஷம் கலந்து கொண்டு வந்தார், அதை சாப்பிட்றாங்க. இப்போ 3 பேரும் முகத்தா போயிட்டாங்க. அந்த பொற்குவியல் அப்படியே இருக்கிறது. காலங்கள் செல்கிறது. நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீண்டும் அதே பாதையிலே வரக்கூடிய ஒரு நேரம், ஒரு நிலை வருகிறது. நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மீண்டும் அதே இடத்திற்கு வருகிறார்கள். வந்து பார்க்கின்ற பொழுது 3 பிணங்கள், 3 மௌத்தானவர்களுடைய உடல் சடலம் கிடக்கிறது. பக்கத்தில் அந்த பொற்குவியல் அப்படியே இருக்கிறது. நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அதை பார்த்து விட்டு சொன்னார்கள், இதுதான் உலகம், இதுதான் உலகம், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், பேராசை என்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்கின்ற விஷயத்தை நபீனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லி சென்றார்கள் என்று சொன்னால், பேராசை எப்பொழுதுமே நம்மை பெரு நஷ்டத்திலே தான் கொண்டு போய் முடிய வைக்கும். ஆசை என்பது நமக்கு தேவைதான். ஆசை அதிகமாக ஆக அது பேராசையாக ஆகின்ற பொழுதுதான் அது நம்மை பெரு நஷ்டத்திலே கொண்டு போய் முடிந்து விடுகிறது. யாருக்கு அல்லாஹ் எதை எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுத்துருவான். அது போதும் என்கின்ற மனம் நமக்கு இருந்து விட்டது என்று சொன்னால் அப்பொழுது நம்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பொருளாதாரத்திலே பரக்கத்து செய்து விடுகிறான். பேராசை அடைகின்ற பொழுதுதான், ஆசையை மீறி பேராசையாக மாறுகின்ற பொழுதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிலே பரக்கத்தை எடுத்து விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். விதியிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை எழுதியிருக்கிறானோ அது மாத்திரம் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆசைப்படக்கூடிய அளவிற்கு வைத்திருப்பார். அந்த ஆசையை மீறி நாம் பேராசைப்படுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிலே தான் நமக்கு நஷ்டத்தை தந்து, கஷ்டத்தை தந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத்தை எடுத்து விடுகிறான் என்பதை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஆசை என்பது எந்த அளவிற்கு நல்ல விஷயத்திலே ஓரளவு, அதே போல பேராசை என்பது நல்ல விஷயத்தில் நிறைய இருக்கலாம். உதாரணமாக இதோ நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரமலான் வந்து கொண்டிருக்கிறார். அந்த ரமலானை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதுவரை நான் உயிரோடு இருக்க வேண்டும், அதுவரை நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அதுவரை என்னுடைய உடல் பாகங்கள் அனைத்தும் யா அல்லாஹ் உன்னுடைய சக்தியை கொண்டு நன்றாக இயங்கிக் கொண்டிருக்க வேண்டும், ரமலானை அழகான முறையிலே நான் அடைந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று நான் பேராசை கொள்வதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்புகிறான். அதற்காக வேண்டிதான் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 மாதங்களுக்கு முன்னதாகவே ரமலானை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, ஒபல்லிக்னா ஷஹ்ர் ரமலான், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தா என்பதாக பேராசைப்படும்படி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். எதிலே ஆசை, எதிலே பேராசை என்பதை நாம் சரிவர புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக எப்பொழுதுமே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல ஹுல்வத்துன் ஹதிரத்துன், இனிமையானதாக கண்டிப்பாக இருக்கும், பச்சை பசுமையானதாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹக்கை ஹக்காகவும் பாத்திலை பாத்திலாகவும் புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய நல்லடியார்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.